அடுத்து அடுத்த பதியத்துல திருஞான சம்பந்தர் நெஞ்சுக்கு அறிவுறுத்துவது போல பாடியிருக்கிறாருங்க. இப்ப நாம படிச்சதெல்லாம் ரெண்டு பாட்டு இறைவனை பற்றியது, அது ரெண்டு வரி. அடுத்த ரெண்டு வரி அவன் எழுந்தருளி இருக்கிற தலத்தை பற்றியது அப்படின்னு படித்தோம். இப்ப படிக்கிற பதிகம் வேற மாதிரியான பதிகம், நெஞ்சுக்கு அறிவுறுத்துவதாகிய பதிகம். திருந்து மா களிற்று இளமறுப்பொடு திரள்மணி சந்தம் உந்தி குருந்து மா குரவமும் குடசமும் பீலியும் சுமந்து கொண்டு நிறந்து மாவயல் புகும் நீடு கோட்டாறு சூழ் கொச்சை மேவி. சீர்காழிக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஆறு, அந்த ஆறுக்கு கோட்டாறு அப்படின்னு பேரு. அந்த கோட்டாறு தண்ணீரில் சில பொருள்களை அடித்து கொண்டு வருகிறது. அந்த பொருள்களை பற்றி பாடியிருக்கிறார் இதுல. திருந்து மா களிற்று இளமறுப்பொடு, இறைவனுக்கு அணிவிக்கலாம் அல்லவா? இறைவனுக்கு இந்த மறுப்பு ஒரு ஆபரணம், ஏன மறுப்போ களிற்று மறுப்போ ஏதோ ஒன்று, அதை மாதிரி. திருந்து மா களிற்று இளமறுப்போடு திரள் மணி மாணிக்கம், இது தீர்த்த நீரிலே இடுவதற்கு உரியது. சந்தம் அவனுக்கு பூசுவதற்கு உரியது. உந்தி இவற்றை அடித்து கொண்டு வருகிறது. அதுக்கு மேல குருந்து மா குரவம் குடசம் இவற்றை சுமந்து கொண்டு வருகிறது. பீலியை சுமந்து கொண்டு வ-, இவையெல்லாம் பூசைக்கு பயன்படக்கூடிய பொருள்கள். நாம என்னமோ நினைக்கிறோம், ஆத்துல அடிச்சிட்டு வர பொருள் நினைக்கிறோம். ஆத்துல அடிச்சிட்டு வர பொருளாக பாடினாலும் கூட அது எப்படி இருக்கிறது? பூஜைக்கு பயன்படுகிற பொருளாக இருக்கிறது. அப்போ சீர்காழிக்கு போனா, திருக்கோயிலுக்கு போனா பூஜைக்கு பயன்படக்கூடிய பொருள்களை கையில கொண்டு போகணும் அப்படின்னு அர்த்தம். அது இயற்கையாகவே அங்கே அந்த ஆறு அதை செய்து காட்டுகிறது என்ற கருத்துப்பட பாடி, இது நாட்டு வர்ணனை பாடுற பொழுது இப்படியெல்லாம் பாடுவாங்க. சேக்கிழாரும் அவ்வாறு பாடியிருக்கிறார். பீலியும் சுமந்து கொண்டு நிறந்து மாவயல் புகும் நீடு கோட்டாறு சூழ் கொச்சை மேவி பொருந்தினார் திருந்தடி போற்றிவாழ் நெஞ்சதாம். நமக்கு இதுல ஒண்ணுமே சொல்லலைங்க, திருந்தடியை போற்றி வாழ் நெஞ்சமே. ஏங்க அந்த திருந்தடியை போற்றி வாழணும்னு சொல்றீங்க அப்படின்னா, நமக்கு புகழ் அதுதான், நமக்கு புகுமிடம் வேற ஒண்ணும் இல்லை. எப்போ நாம் ஒரு இடத்தை புகழாக அடைவோம்? பகை முதலியவற்றால் அஞ்சினா நமக்கு ஒரு புகழாக ஒரு இடத்தை தேடுவோம். நமக்கு என்ன பகை இருக்குது? பிறவியாகிய பகை இருக்கிறது, அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை வராமல் தடுத்து கொள்வதற்கு நமக்கு ஒரு புகலிடம் வேணும். எந்த புகலிடம் நமக்கு கிடைக்கும்? திருந்தடி தான் புகலிடம். திருந்தடியை புகலிடமாக நீ கொள்வாயானால் உன்னை சார்ந்து வருகின்ற பிறவி நோய் உன்னை விட்டு ஓடும். திருந்தடியை புகலடைவதுன்னா என்ன?
இதை நம்ம சாஸ்திரத்துல பல முறை சொன்னதுதான், ஞாபகத்துக்காக இப்ப சொல்றேன். திருந்தடி என்பது இறைவனுடைய ஞானசக்தி கிரியாசக்திகளை, அதை புகழடைவதாவது நம்முடைய ஞானசக்தி கிரியாசக்திகளை அதுல ஒடுக்கி கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஞானசக்தி கிரியாசக்தி வியாபகமாக நின்று வியாபியமாகிய நம்மை செலுத்தும். அப்படி செலுத்துகிற பொழுது வினை நம்மை பாதிக்காது. அப்படிங்கிறதுனால அதுதான் புகழ். எனவே நீ அதனை அடைவாயாக அப்படின்னு சொல்லி நெஞ்சுக்கு அறிவுறுத்தினார். இந்த பாட்டுல முக்கால் பாட்டுக்கு மேல ஆற்று வர்ணனை தாங்க. அடுத்தபடி ஒரே ஒரு வரி, திருந்தடி போற்றிவாழ் நெஞ்சமே புகழது ஆமே. கொச்சை மேவி பொருந்தினாருடைய திருந்தடியை போற்றி வாழ், ஏன் அதுதான் நமக்கு புகழ் என்று நெஞ்சுக்கு அறிவுறுத்தினார். அடுத்த பாட்டுக்கு போகலாம். ஏலம் ஆர் இலவமோடு இனமலர் தொகுதியாய் எங்கும் நுந்தி கோல மா மிளகொடு கொழுங்கனி கொன்றையும் கொண்டு கோட்டாறு ஆலியா வயல்புகும் அணிதரு கொச்சி. ஆலியா ஆலித்து, ஆலித்துனா ஆரவாரித்து தழைத்து அப்படின்னு அர்த்தம். ஆலியா வயல்புகும் அணிதரு கொச்சை மே கொச்சையே நச்சி மேவும் நீலமார் கண்டனை நினை மட நெஞ்சமே அஞ்சல் நீயே. நெஞ்சமே, நீ பிறவி பிணிக்கு அஞ்சுகிறாய், அதுக்கு ஒரு வழி சொல்றேன், அந்த வழியை நீ பின்பற்றினா அஞ்சாமல் இருக்கலாம். என்ன வழி? நீலமார் கண்டனை நினை. அந்த அழகா அந்த சொல்ல போட்டிருக்கார், நீலமார் கண்டனை நினை. விஷம் தோன்றிய பொழுது அஞ்சினவர்களும் அவனைத்தான் நினைச்சாங்க. அவன் அவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்து விட்டு தான் நஞ்சை உண்டான். ஆகையினால பிறவி நோய்க்கு நீ அஞ்சுவாயானால் அவனை நினை, அவன் நீலம் உண்டதை நினை, நீ அந்த அச்சத்திலிருந்து விடுபடலாம். நீலமார் கண்டனை நினை மட நெஞ்சமே அஞ்சல் நீயே. பொன்னும் மாமணி, மணியும்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கொழித்து எரி புனற்கரைகள் வாய் நுரைகள் உந்தி கன்னிமார் முலை நலங் கவர வந்து ஏறு கோட்டாறு சூழ் மன்னினார், நிலைத்திருந்தார் அர்த்தம். மாதொடும் மறுவிடம் கொச்சையே மருவி மருவில் நாளும் முன்னை நோய் தொடருமாறு இல்லைகான் நெஞ்சமே அஞ்சல் நீயே. முதல் பாட்டுல திருந்தடி போற்றிவாள் அது புகழ் என்று சொன்னார். ரெண்டாவது பாட்டுல நீலமார் கண்டனை நினை அஞ்ச வேண்டாம் என்று சொன்னார். மூணாவது பாட்டுல எதுக்காக அஞ்ச வேண்டாம் என்பது அங்க சொல்லலை இல்லை, அதை இங்க வெளிப்படையா சொல்லிட்டாருங்க. முன்னை நோய் தொடருமாறு இல்லை கான், ஆகையினாலே நீ அஞ்ச வேண்டாம். அவனுடைய திருவடியை புகழடைந்தால் உனக்கு முன்னை வினை இருக்குதே, அந்த வினை நோய் வராது. ஏன்? உன்னுடைய இச்சை கிரியைகள் அவனுடைய, உன்னுடைய ஞான கிரியைகள் அவனுடைய ஞான கிரியைகள் ஒடுங்கி போயிட்டு, அப்போ உன்கிட்ட நிகழ்றதெல்லாம் அவனுடைய நிகழ்ச்சியாகி போயிட்டு, அவனுடைய நிகழ்ச்சியாக போன பிறகு உன்னை வினை வந்து பற்றுவதற்கு வழி இல்லையே.
அப்போ அஞ்சல் என்று பொறுமையா பொதுவா சொன்னதெல்லாம் எதுக்கு அஞ்சல் என்று சொன்னா, வினையும் அது காரணமாக வரும் பிறவியும் ஆகிய இவற்றுக்கு நீ அஞ்ச வேண்டாம் என்ற கருத்துல சொன்னார். முன்னை நோய் தொடருமாறில்லைகான் நெஞ்சமே அஞ்சல் நீயே. கந்தம் ஆர் கேதகை சந்தன காடு சூழ் கதலி மாடே. கேதகை சந்தனம் கதலி வந்து மா வள்ளையின் பவர் அழி பவர் கொடி அழி குவளையை சாடி, அழி என்பது வண்டு, குவளையை சாடி ஓட கொந்துவார் குழலினார் குதிகொள் கோட்டார். மேலே எல்லாம் ஆற்றினுடைய வளம் சொன்னார். இங்கே அந்த ஆற்றிலே மகளிர்கள் புகுந்து விளையாடி மகிழ்கின்ற நீராட்டினை சொல்லுகிறார். அப்படி அவர்கள் புகுந்து நீராடுகிற பொழுது வண்டுகளெல்லாம், குவளையில் இருந்த வண்டுகள்லாம் மேலேறி பறந்து ஓடுகின்றன. அதை சொல்றார். அழி குவளையை சாடி ஓட கொந்துவார் குழலினார் குதிகொள் கோட்டாறு சூழ் கொச்சை மேய எந்த யார் அடி நினைந்து உய்யலாம் நெஞ்சமே அஞ்சல் நீயே. எந்த யார் அடி நினைந்தால் உய்யலாம். முதல் பாட்டுல சொன்னார்ல, நினை. ஏன் நினை? உய்வதற்காக. எதிலிருந்து உய்வதற்காக? எந்த யார் அடி அடி நினைந்து உய்யலாம் நெஞ்சமே அஞ்சல் நீயே. மையல் கொண்டு அஞ்சல் நீயே முன்னால வந்திருக்கு இல்ல, அந்த மாதிரி. மறைகொழும் திரளினார் ஆகுதி புகைகள் வான் அண்டம் மிண்டி சிறைகொளும் புனலணி செழும்பதி திகழ்மதில் கொச்சை தன்பால் உறைவிடம் என மனமது கொளும் பிரமனார் சிரமறுத்த இறைவனது அடியினை இறைஞ்சி வாழ் நெஞ்சமே அஞ்சல் நீயே. இறைவனது அடியினை இறைஞ்சி வாழ் நெஞ்சமே அஞ்சல் நீயே. எத்தகைய இறைவன்? பிரமனார் சிரமறுத்த இறைவன். கொச்சை தன்பால் உறைவிடம் என மனமது கொளும் இறைவன். மனமது கொளும் பிரமனார்னு கூட்டக்கூடாது. மனமது கொளும் என்பது இறைவன்ல கூட்டிக் கொள்ள வேண்டும். பிரமனார் சிரமரித்த இறைவன் தனித்தனியா கூட்ட வேணும். பாட்டுல ஒன்னா போயிட்டே இருக்கும். எங்கெங்க அதை அறுத்து எந்த சொல்ல கொண்டு வந்து முடிச்சுக்கு போகணும்னு தெரியணும். பாருங்க. கொச்சை தன்பால் உறைவிடம் என மனமது கொளும் இறைவன் பிரமனார் சிரமறுத்த இறைவன் அவனது அடியினை இறைஞ்சி வாழ். அதனால நெஞ்சமே நீ அஞ்சாது இருக்கலாம். மேலே இருக்கிறதெல்லாம் கொச்சை நகரத்துக்கு அடைமொழிங்க. திகழ் மதில் கொச்சை, புனலணி செழும்பதி கொச்சை, சிறை கொளும் புனல். சிறை என்பது கரை, கரை அமைந்த புனல். சிறை கொளும் கரை அமைந்த புனல் என்பது ஒழுங்காக செல்லுகின்ற புனல் அர்த்தம். தாறுமாறாக ஓடாம. கரை இல்லாமல் தண்ணி ஓடிச்சுன்னா எப்படி எப்படியோ ஓடும். கரையோடு ஓடிச்சுன்னா ஒழுங்காக ஓடி பாய வேண்டிய இடத்துக்கு பாயும். அதனால சிறைய சிறை கொளும் புனல் அப்படின்னு சொன்னார். மறைகொழும் திரளினார் ஆகுதி புகைகள் வான் அண்டம் மிண்டுகின்ற கொச்சைவயம் தனியாக கூட்டிக் கொள்ள வேணும். சிறைகொளும் புனலணி கொச்சைவயம், செழும்பதியாகிய கொச்சைவயம், திகழ்மதில் கொச்சைவயம் என்று கொச்சைவயத்துக்கு அடைமொழியாக சொன்னது. அங்கேயும் அப்படித்தான் மறைகொழும் திரளினார் ஆகுதி புகைகள் வான் அண்டம் மிண்டுகிறது, அதனாலே மழை பொழிகிறது. பொழிகின்ற மழை வீணே போகாம கரையமைந்த வழியிலே சென்று வயலிலே பயன்படுகிறது என்று அந்த கொச்சை நகரத்துக்கு அதை சிறப்பாக ஆக்கி கொள்ள வேண்டும். அடுத்த பாட்டு. சுற்றமும் மக்களும் தொக்க அத்தக்கனை சாடி. நல்லா பாடியிருக்கிறார். தக்கனை சாடி அப்படின்னு சொன்னா போதுமே. சுற்றமும் மக்களும் தொக்க அத்தக்கனை சாடி, அதுக்கு என்ன, ஏன் அதை அவ்வளோ நீட்டி சொல்லணும்? சுற்றமும் மக்களும் தொக்க அப்படின்னா, இறைவனுக்கு அபராதம் பண்ணினா எத்தனை பேர் சுத்தி நின்னாலும் காப்பாற்ற முடியாது. அவனுக்கு எத்தனை புதல்வர்கள் இருந்திருக்கிறார்கள், அத்தனை பேர் இருந்தும் சிரமரிக்கப்பட்ட பொழுது யார் வந்து காவல் பண்ணாங்க? சுற்றமும் மக்களும் தொக்க அத்தக்கனை சாடி அன்றே உற்றமால் வரையுமை நங்கையை பங்கமா உள்கினார். பங்கம் பங்கிலே உடையவளாக அப்படின்னு அர்த்தம். உள்கினான். ஓர் குற்றமில் அடியவர் குழுமிய வீதி சூழ் கொச்சை மேவி. குற்றமில் அடியவர், பாசம் நீங்கி அடியவர் அர்த்தம். அப்படின்னா யார் அவங்க? ஜீவன் முத்தர்கள் அர்த்தம். இந்த உடம்போடு இருக்கிற பொழுதே பாசப்பிணைப்பை அறுத்து சிவானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள். எனவே குற்றமில் அடியவர். குற்றமில் அடியவர், குற்றமில்லாத அடியவர்னு சும்மா அர்த்தம் பண்ணிட்டு போயிடலாம். அது சொல்லுக்கு பண்ற அர்த்தம். சைவ சித்தாந்தப்படி அர்த்தம் பண்ணணும்னா குற்றம் இல் அடியவர். குற்றம் என்பது ஆன்மாவுக்கு குற்றம், பாசம், மலம். அது இல்லெனவே நீங்கிய, அது நீங்கினா அவர்களுக்கு என்ன ஆகும்? முத்தர்னு பேர். அவங்க சிவானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். எனவே ஜீவன் முத்தர்கள், குற்றமில் அடியவர்கள் என்பதுக்கு அர்த்தம் இந்த இடத்துல ஜீவன் முத்தர்கள் என்று அர்த்தம் பண்ணணும். குற்றமில் அடியவர் குழுமிய வீதி சூழ் கொச்சை மேவி நற்றவம் அருள்புரி நம்பனை நம்பிடாய் நாளும் நெஞ்சே. நம்பனை நம்பு, நாளும் நம்பு. நற்றவம் அருள்புரி நம்பன், அவனை அடைவதற்கு தவம் செய்யணும். அந்த தவத்தையும் அவன்தான் கொடுக்கணும். அவனை அடைவதற்கு தவம் செய்யணும்னா என்ன அர்த்தம்? சரிய கிரியைகளை மேற்கொள்ள வேண்டும். சரிய கிரியைகளாகிய தவத்தை மேற்கொள்வதற்கு வழி என்ன, உதவி என்ன? அவன்தான் அதை செய்ய வேண்டும். அவன் அதை எப்படி செய்வான் அப்படின்னு கேட்டால், பிறப்பு இறப்புகளை மாற்றி மாற்றி கொடுத்து வினையை தேய்த்து வினை சமத்தை உண்டு பண்ணி அதனாலே திருவருளிலே நாட்டம் பதிய வைப்பான். திருவருளிலே நாட்டம் பதிய வைக்கிற பொழுது சிவனை வழிபட வேண்டும் என்ற ஆசை வரும். அதனாலே அவன் சரிய கிரிய யோகங்களிலே முயல்வான். எனவே நற்றவம் அருள்புரி நம்பன், நற்றவத்தை அருள்பவன், நற்றவத்தால் அருள்பவன், ரெண்டையும் கூட்டிக் கொள்ள வேணும். தவத்தினாலே ஞானம் வரும், தவத்தையும் அவன் தான் கொடுக்க வேண்டும், ஞானத்தையும் அவன் தான் கொடுக்க வேண்டும். எனவே நற்றவம் அருள்புரி நம்பன் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான தொடர், நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ள வேணும். நற்றவம் அருள்புரி நம்பனை நம்பிடாய் நாளும் நாளும் நம்பிடாய் என்றார்.
கொண்டலார் வந்திட கோலவார் பொழில்களில் கூடி மந்தி கண்டவார் கழை மிடித்து ஏறி மாமுகில்தனை கதுவு கொச்சை அண்டவானவர்களும் அமரரும் முனிவரும் பணிய ஆலம் உண்ட வா மா கண்டனார் தம்மையே உள்குனி அஞ்சல் நெஞ்சே. முன்னால ரெண்டு பேர்ல ஒரு வேடிக்கை பண்ணியிருக்கிறாங்க. கொண்டலார் வந்திட, கொண்டல்னா மேகம், அதுக்கு ஆர் விகுதி போட்டு கொண்டலார் வந்திட என்று உயர்த்தி சொல்லியிருக்கிறார். கொண்டலார் வந்திட கோலவார் பொழில்களில் கூடி மந்தி, அதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் வந்துடுது. அதனால கண்ட வார்கழை மிடித்து ஏறி, பிடித்து ஏறினா நல்லா இருக்கும், மிடித்து ஏறி,
பிடித்தன பாடல்.
பிடித்து இருக்கா சரி, இங்கே இங்கே மிடித்து ஏறின்னு இருக்குது. கழை மிடித்து ஏறி மாமுகில் தனை கதுவும், அதை பற்ற போகிறது. எதையாவது கண்டா அதை தாவி பிடிக்கணுங்கிறது அதுக்கு ஒரு எண்ணம். அப்படி சோலையில் அண்ணாந்து பார்த்தது, மேகமெல்லாம் வர்றது பார்த்து தாவி பிடிக்கலாம். தாவி பிடிக்கிறதுக்கு வழி என்ன? உயரமாக மூங்கில் இருந்தது, அதை பிடிச்சிட்டு கடை கடன் மேலே ஏறிச்சு, அதை பிடிக்க ஆரம்பிச்சு. இது ஒரு வர்ணனை. கொண்டலார் வந்திட கோலவார் பொழில்களில் கூடி மந்தி கண்டவார் கழை பிடித்து ஏறி மாமுகில்தனை கதுவு கொச்சை அண்டவானவர்களும் அமரரும் முனிவரும் பணிய ஆலம் உண்ட மா கண்டனார் தம்மையே உள்குனி அஞ்சல் நெஞ்சே. இந்த வர்ணனைக்கெல்லாம் உள்பொருள் சொல்லிகிட்டே போகலாம், ரொம்ப அழகா இருக்கும் உள்பொருள் சொன்னா. அடலையிற்று அரக்கனார் நெருக்கி மாமலை எடுத்து ஆர்த்தவாய்கள் உடல்கெடத் திருவிரல் ஊன்றினார். உறைவிடம் ஒளிகொள் வெள்ளி மடலிடை பவளமும் முத்தமும் தொத்துவன் புன்னை மாடே பெடையொடும் குறுகினம் பெருகுதன் கொச்சை பேணு நெஞ்சே. குறுகினம் பெருகு தன் கொச்சை, பெடையொடும் குறுகினம் பெருகுதன் கொச்சை. எங்கே? புன்னையின் பக்கத்திலே. அந்த புன்னை எப்படி இருக்கிறது? மலர்ந்த மலரும் மொட்டுமாக பவளமும் முத்தும் போல இருக்கிறது. பவளமும் முத்தும், வெள்ளி மடலிடை பவளமும் முத்தும் போல என்று அந்த கொச்சையை பேணு. அரவினில் துயில் தரும் அரியும் நற்பிரமனும் அன்று அயர்ந்து குறைகழல் திருமுடி அளவிட அரியவர் கொங்கு செம்பொன் விரிபொழிலிடை மிகு மலைமகள் மகிழ்தர வீற்றிருந்த கரிய நன்மிடருடை கடவுளார் கொச்சையே கருது நெஞ்சே. கொச்சையே கருது கடவுளார் கொச்சை, கரிய நன்மிடருடை கடவுளார் கொச்சை, மலைமகள் மகிழ்தர வீற்றிருந்த கரிய நன்மிடருடை கடவுளார் கொச்சை என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். முன்னால் இருக்கிறது கொச்சை நகரத்துக்கு அடையாளம். கடுமலி உடலுடை அமணரும், கடு கடு என்ற சொல்லுக்கு இந்த இடத்துல வெறுப்பு, வெறுக்கத்தக்க முடைநாற்றம் உடைய அமணர்கள் என்று அர்த்தம் பண்ணணும். கடுமலி உடலுடைய அமணரும் கஞ்சியுண் சாக்கியரும் இடும் அற உரைதனை இகழ்பவர் கருதும் நம் ஈசன் வானோர் நடுவுரை நம்பனை நான்மறை அவர் பணிந்தேத்த ஞாலம் உடையவன் கொச்சையே உள்கிவாழ் நெஞ்சமே அஞ்சல் நீயே. காய்ந்து நம் தம் காலினால் காலனைச் செற்றவர் கடிகொள் கொச்சை ஆய்ந்து கொண்டு இடமென இருந்தனல் அடிகளை ஆதரித்தே. காய்ந்து தம் காலினால், காய்ந்துன கோவித்துன்னு அர்த்தம், காலனைச் செற்றவர் கடிகொள் கொச்சை ஆய்ந்து கொண்டு இடமென இருந்தனல் அடிகளை. கடிகொள் கொச்சை, கொச்சைனா தீநாற்றம்னு நம்ம அர்த்தம் சொன்னோம். திருஞான சம்பந்தமூர்த்தி சொன்னால் அதுதான் இங்கே போயிட்டுதே. ஆகினால கடிகொள் கொச்சைன்னு அந்த நகரத்துக்கு கடிகொள் கொச்சை மனம் மிக்க கொச்சை நகரம் என்று அர்த்தம் பண்ணிருக்கார். கடிகொள் கொச்சை ஆய்ந்து கொண்டு இடமென இருந்த நல் அடிகளை ஆதரித்தே ஏய்ந்த தொல் புகழ்மிகும் எழில்மறை ஞானசம்பந்தன் சொன்ன வாய்ந்தையும் மாலைகள் வல்லவர் நல்ல வானுலகின் மேல் மேலே இருப்பார் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளப்பட்டது. வல்லவர் நல்ல வானுலகின் மேல்.